Tubetamil வணக்கம். அழிந்து கிடக்கும் அமெரிக்க நகரம் லாஸ் ஏஞ்சல் புதிய தகவல்கள். மூவாயிரத்தி நூற்றி ஐம்பது அமெரிக்காவினுடைய தீயணைப்பு படையினர் ஒரு சிறிய பகுதியில் நின்று போராடி கொண்டிருக்கின்றார்கள். அவர்களை வீழ்த்தியபடி தீ முன்னேறி கொண்டிருக்கின்றது. என்ன செய்வது? உக்ரைனுடைய அதிபர் வோலோடிமிர் செலன்ஸ்கி அவசர அவசரமாக தங்களுடைய நாட்டினுடைய தீயணைப்பு படையினரை உடனடியாக லாஸ் ஏஞ்சலுக்கு அனுப்ப இருப்பதாக அறிவித்திருக்கின்றார். ஏனென்றால் ரஷ்யா போர் ஆரம்பித்த நாளில் இருந்து மூன்று ஆண்டுகளுக்கு மேலாக தொடர் குண்டு வீச்சுக்களை நடத்தி கட்டிடங்களை அன்றாடம் தீ வைத்து கொளுத்தி கொண்டிருக்கின்றது. இதை அணைப்பதில் இன்று உலக சாதனை படைத்துக் கொண்டிருப்பவர்கள் உக்ரைனின் தீயணைப்பு படையினர் தான். ஆகவேதான் கலிபோர்னியாவில் எரிந்து கொண்டிருக்கின்ற தீயை அணைப்பதற்கு இந்த தீயணைப்பு பணிகளிலே மிகவும் பயிற்சி பெற்ற நூற்றி ஐம்பது பேரை அனுப்புவதற்கு உக்ரைனிய அதிபர் தன்னுடைய நாட்டினுடைய உள்துறை அமைச்சகத்துடன் இப்பொழுது பேசிக் கொண்டிருக்கின்றார். இவர்கள் புறப்பட இருக்கின்றார்கள். இதுபோல உலகம் திரண்டு சென்று காக்க வேண்டிய நிலையில் அமெரிக்காவினுடைய பெரு நகரம் தீயில் முற்றாக எரிந்து கிடக்கின்றது. அது எரிந்து கிடக்கின்ற காட்சியை பார்க்கின்ற பொழுது பெரும் போர் ஒன்று நடைபெற்று முடிந்த சுடுகாடாக தெரிகின்றது என்று அமெரிக்காவிலிருந்து மக்கள் கண்ணீர் விட்டு கதறி அழுகின்றார்கள். இந்த நேரம் அமெரிக்காவினுடைய தீயணைப்பு படையினருடைய பத்திரிகையாளர் மாநாடு நடைபெற்றிருக்கின்றது. அதில் கூறப்பட்டிருக்கின்ற கருத்துக்கள், இந்த தீ இத்துடன் முடிந்துவிடப் போவதில்லை, இது முடிவல்ல தொடக்கம் என்பது போல விவகாரம் இருக்கின்றது. காரணம், காற்றில் ஈரத்தன்மை துப்புரவாக இல்லை. இதனால் வறண்ட காற்று வீசிக்கொண்டிருக்கின்றது. நெருப்பு மூழ்வதற்கும் நெருப்பு வளர்வதற்கும் காற்று தன்னை வரட்டி கொண்டு வீசிக்கொண்டிருக்கின்றது. இது பெரும் ஆபத்தாக இருப்பதாகவும் மிக மிக மோசமான ஒரு சூழ்நிலை என்றும் தீயணைப்பு படையினுடைய முதல் விளக்கம் கூறுகின்றது. இரண்டாவது என்ன, அமெரிக்காவினுடைய புகழ்மிக்க பலிசாட்டஸ் மற்றும் எட்ரோன் ஆகிய பகுதிகள் பெரும் சேதமடைந்திருக்கின்றன. ஒரு லட்சத்தி ஐந்தாயிரம் பேர் இந்த இடத்தில் பெரும் பாதிப்பை சந்தித்து எல்லாவற்றையும் இழந்து நிற்கின்றார்கள். எரிந்து கொண்டிருக்கின்ற தீக்குள் இருப்பவர்கள் யார்? பதினாறு பேரை காணவில்லை என்று தெரிவிக்கப்படுகின்றது. மேலும் எத்தனை பேர் என்பது போக போகத்தான் தெரியும். இதற்குள் இருபத்தி ஒன்பது பேர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். எரிகின்ற வீட்டில் பிடுங்கினது லாபம் என்பது இவர்களுடைய வேலையாகும். இவர்கள் தீ மூட்டி இருக்கலாம் என்றும் சந்தேகிக்கப்படுகின்றது. தீயணைப்பு படையினருடைய சீருடையை போட்டபடியே இவர்கள் வீடுகளில் இருந்து திருடி இருக்கின்றார்கள் என்றும் தெரிவிக்கப்படுகின்றது. லாஸ் ஏஞ்சலுடைய மாநகர சபை தலைவர் ராபர்ட் லூனா, எரிந்து கிடக்கும் லாஸ் ஏஞ்சல் முழுவதுமே போரினால் எரிந்து கிடக்கும் நகரமாக இருக்கின்றது. இதை எப்படி மீள்கட்டமைப்பு செய்வதென்று தெரியவில்லை என்கின்றார். லாஸ் ஏஞ்சலில் இருக்கின்ற முக்கிய தலைவர்கள் அடுத்த அதிபராக வர இருக்கின்ற டொனால்ட் ட்ரம்ப் இந்த இடத்திற்கு வர வேண்டும், இனி என்ன என்பதை அவருடன் இருந்து கலந்துரையாடல் செய்ய வேண்டும் என்று கூறுகின்றார்கள். ஜோ பைடனை பொறுத்தவரை அவர் ஒரு வார காலத்தில் அதிகாரத்தை விட்டு வெளியே செல்ல வேண்டும். அவரில் பேசுவதற்கும் அதிகாரம் எதுவும் அவருக்கு இல்லை. புகழ்மிக்க பலிசடஸ், எட்ரான் ஆகியவை நூற்றி ஐம்பத்தி நான்கு சதுர கிலோமீட்டர் பரப்பளவிற்கு எரிந்து சுடுகாடாக காணப்படுகின்றது. கோர்ஸ்ட் என்கின்ற புகழ்பெற்ற இடம் மூன்று தசம் இரண்டு சதுர கிலோமீட்டர்கள் ஏறத்தாழ எண்பத்தி ஒன்பது வீதம் எரிந்துவிட்டது.
எட்டன் பகுதியில் மட்டும் ஏழாயிரம் கட்டிடங்கள் எரிந்து சாம்பலாகி இருக்கின்றன. கட்டிடங்களினுடைய விலை நினைத்து பார்க்க முடியாத பிரம்மாண்டமான கட்டிடங்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. தீயணைப்பு படையினருடைய குற்றச்சாட்டு, பாதைகள் எல்லாம் எரிந்து எங்கும் சுடுகாடாக இருக்கின்றது, வாகனங்களை ஓடி செல்ல முடியாது, ஓடி சென்றால் பெட்ரோல் டேங்கிகள் வெடித்து வாகனங்கள் கண்ணி வெடியில் சிக்கப்பட்ட வாகனங்கள் ஆகாயத்தில் கிளம்புவது போல கிளம்ப வேண்டி இருக்கும். கெனட் பகுதி நூறு வீதம் அழிந்து போய்விட்டதாக கலிபோர்னியா தீயணைப்பு படையினர் கூறுகின்றார்கள். ஆஸ்திரேலியாவினுடைய திரைப்பட நடிகர் மெல் கிப்சன் கடுமையான விமர்சனத்தை அமெரிக்க அரசியல்வாதிகள் மீது தெரிவித்தார். இதை தடுப்பதற்கு எந்த ஏற்பாடும் செய்யாமல் நீங்கள் கட்டிலில் படுத்தா கிடந்தீர்கள் என்று காட்டமாக கேட்டிருக்கின்றார். இவருடைய வீடு முற்றாக எரிந்து சாம்பலாகி இருக்கின்றது. பதினாறாம் நூற்றாண்டிலிருந்து திரைப்பட ஆவணங்கள், புத்தகங்கள், புகைப்படங்கள் என்று சேகரித்து வைத்திருந்த எல்லாமே தீயில் மூழ்கி போய்விட்ட நிலையில் கடும் கோபத்துடன் இந்த கருத்தை முன்வைத்திருக்கின்றார். இந்த விவகாரத்திற்கு அமெரிக்காவினுடைய அரசியல் தலைவர்கள் பொறுப்பு கூற வேண்டும் என்றும் இது பொறுப்பற்ற ஆட்சி நடத்திய லட்சணம் என்றும் கடுமையாக சாடியிருக்கின்றார். கலிபோர்னியாவினுடைய கவர்னர் கெவின் நியூசம், அதுபோல கலிபோர்னியாவினுடைய மேயர் காரின் பேஸ் ஆகிய இருவரும் பதவி விலக வேண்டும், இதற்கு பொறுப்பு கூற வேண்டும் என்கின்ற குரல்கள் எங்கும் கிளம்பி இருக்கின்றன. இவ்வளவு மோசமான ஒரு சூழ்நிலையில் அமெரிக்கா எரிந்து கிடக்கின்றது. டொனால்ட் ட்ரம்ப் பதவிக்கு வருகின்ற நேரத்தில் எரிந்து கிடக்கும் அமெரிக்காவை அவரிடம் கொடுத்துவிட்டு ஜோ பைடன் பதவியில் இருந்து வெளியேறப் போகின்றார். எரிந்த நகரத்தை மீட்பதா, உலகத்தின் முதலாவது இடத்திற்கு வருவதா, உக்ரைனிய போரை நிறுத்துவதா, மத்திய கிழக்கில் ஒரு தீர்வை காண்பதா, வர்த்தக போரில் வெற்றி காண்பதா என்று எரிந்த நகரத்தை வைத்துக் கொண்டு என்ன செய்ய போகின்றார் டொனால்ட் ட்ரம்ப் என்பது கேள்வி. எரிந்து கொண்டிருக்கும் லாஸ் ஏஞ்சல் தீ எழுப்பிக் கொண்டிருக்கின்ற கேள்வி இதுவாகும். இது லாஸ் ஏஞ்சலில் பரவியிருக்கும் தீ காட்சிகளுடன் இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணத்தில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.